Praise the Lord. யோவான் பதினைந்து எட்டில் நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமை அடைகிறார் என்ற தலைப்பின் கீழே வேதாகம துணையோடும் பரிசுத்தாவியானவர் நிறைவோடும் இந்த சத்தியத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். நீங்கள் நல்ல கனிகளை கொடுக்க வேண்டும் என்று பிதாவானவர் எதிர்பார்க்கிறார். இந்த சத்திய வேதாகமம் சொல்லுகிறது, கனி கொடுத்தல் என்பதையும் ஊழியம் செய்கிறதை இரண்டையும் ஒப்புமையாக வேதாகமம் தெளிவுபடுத்துகிறது நமக்கு. யோவான் பதினைந்து பதினாறிலே நீங்கள் போய் கனிகளை கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன் என்று சொல்லுகிறார். அதாவது அவர்தான் நம்மளை ஊழியத்துக்கு அழைச்சி நம்மளை ஏற்படுத்தினது பிதாவாகிய தேவன்கிறது திட்டமும் தெளிவுமாக யோவான் பதினைந்து பதினாறுல சொல்லப்படுகிறது. யோவான் மூணு இருபத்தி ஏழிலே பரத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டான் என்று வேதாகமம் சொல்லுகிறது. பரத்திலிருந்து, பரலோக கவர்மெண்ட்ல இருந்து பிதாவானவர் டேபிள்ல உன்னுடைய ஊழிய அழைப்பை வச்சு அவர் அக்ரி பண்ணி அவர் கையெழுத்து போட்டு தான் உன்னை ஊழியத்துக்கு அனுப்பியிருக்காரு, உனக்கு பொறுப்பை கையில கொடுத்திருக்கிறாரு. இப்போ நல்ல ஊழியம் எது, கெட்ட ஊழியம் எது என்பதை வேதாகமம் நமக்கு என்ன சொல்லுகிறது என்று பார்த்தால், மத்தேயு ஏழு பதினேழிலே சொல்லப்படுகிறது, நல்ல மரம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரமோ கெட்ட கனிகளை கொடுக்கும் என்று சொல்லுகிறது. மரத்தின் கனிகளை வைத்து அதன் தன்மையை அறிய வேண்டும் என்று வேதாகமம் சொல்லுகிறது. ஒவ்வொரு ஊழியக்காரர்களுடைய அளவு எப்படி என்றால், அவர் நல்ல ஊழியம் செய்கிறாரா கெட்ட ஊழியம் செய்கிறாரா என்பது அவரிடத்திலிருந்து வெளிப்படும் கிரியையை வைத்து நீ கண்டுகொள்ள வேண்டும் என்று வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. தேவனால் கொடுக்கப்பட்ட இந்த ஊழியத்தை நான்கு வகையாக ஊழியக்காரர்கள் செய்கிறார்கள். ஒன்று, நல்ல கனி கொடுக்கிற கொடி. இரண்டு, கெட்ட கனி கொடுக்கிற கொடி. மூன்றாவது, கனி கொடாது இருக்கிற கொடி. நான்கு, பிதா நட்டாத கொடி. நான்கு வகையாக நம்ம அளவிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. நல்ல கனி கொடுக்கிற கொடி நல்ல ஊழியக்காரங்க நல்ல ஊழியம் செய்யறாங்க, இதனால பிதா மகிமை அடைகிறார். இந்த ஊழியக்காரர் நிமித்தம் பிதா மகிமை அடைகிறார். நான் இவனுக்கு கொடுத்த ஊழியத்தை, இவனை நம்பி நான் இவ்வளவு பொறுப்பை கொடுத்தேன், வரங்களை கொடுத்தேன், அதிகாரத்தை கொடுத்தேன், இவன் நல்லபடியா செய்யறான் அப்படின்னு சொல்லி அவர் சந்தோஷப்படுகிறார். யோவான் பதினைந்து ரெண்டு பின்பகுதியிலே கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். மேலும் மேலும் நல்ல கனிகளை நீ கொடுக்கிறதுக்காக உன்னை சுத்தம் பண்ணி பண்படுத்தி இன்னும் அதிகமா உன்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறாரு. இன்னும் நீ நல்லா செய்ய வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறாரு. ஏன்னா ஒன்னு நிமித்தம் அவர் மகிமை அடைகிறாரு. நீ நல்ல கனிகளை நீ அதிகமா கொடுக்கும்படி அவர் எதிர்பார்க்கிறார். இதுக்கு அடுத்தாக்குல கெட்ட கனியை கொடுக்கிற கொடி, இது லூசிபரின் ஆவியாய் காணப்படுகிறது. இந்த லூசிபர் என்ற தேவதூதனும் தேவனால் அழைக்கப்பட்ட வேலைக்காரன், காட் சர்வெண்ட் தான் அவன். அவனை நம்பி பொறுப்பை கொடுத்தாரு. அவனோ கெட்ட ஊழியத்தை செய்து விட்டான். இன்று உலகத்திலே அநேக ஜன ஊழியக்காரர்களை நல்ல ஊழியம் செய்துதான் தேவன் அழைத்தார். ஆனால் அவர்களோ கெட்ட கனிகளை கொடுக்கிறார்கள். அவர்களுடைய ஊழியம் கெட்ட ஊழியமாக காணப்படுகிறது. மத்தேயு ஏழு பத்தொன்பதிலே நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். எப்படி லூசிபருக்கு கொடுக்கப்படுற தண்டனை அக்கினியிலே கந்தகம் எரிகிற கடல பங்கடைய வைக்க போறாரோ, அதே போல நல்ல கனி கொடாத ஊழியக்காரர்களையும் அக்கினிக்கு வைத்திருப்பதாக வேதாகமம் மத்தேயு ஏழு பத்தொன்பது சொல்லுகிறது. மத்தேயு மூணு பத்திலே இப்பொழுதோ கோடரியானது மரங்களின் வேரருகே வைத்திருக்கிறது, ஆகையால் நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். மரத்தின் வேரருகே கழுத்து பகுதியில கத்தி வைத்த மாதிரி வைக்கப்பட்டிருக்கிறது, கோடரி வைக்கப்பட்டிருக்கிறது. நீ நல்ல கனி கொடுக்க போறியா, கெட்ட கனி கொடுக்க போறியா? கெட்ட கனி கொடுத்தீன்னா மரத்தை வெட்டுண்டு அக்கினியில போடப்படும் என்று வேதாகமம் சொல்லுகிறது. நல்ல கனி கொடுத்தா பிதாவானவர் மகிமை அடைகிறார். கெட்ட கனி கொடுத்தா பிதாவானவர் உன் நிமித்தம் கோபமடைந்து உனக்கு தண்டனையை நியமித்திருக்கிறார். மூன்றாவதாக பார்த்தோமானால் கனி கொடாதிருக்கிற கொடி. ஊழியத்துக்கு அழைக்கப்பட்ட இவர்கள் கனி கொடுக்கிறதே இல்லை. ஆனா ஊழியம் மட்டும் வார வாரம் செய்தி கொடுப்பாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, அதோட முடிச்சுக்கிடுவாங்க, காணிக்கை வாங்குவாங்க, அப்படியே இருக்கிறாங்க. எந்த கனியும் கொடுக்கிறது இல்லை. இவங்களால எந்த பிரயோஜனமும் தேவராஜ்யத்துக்கு இல்லை.
இதுக்கு ஒரு ஓமையை சொல்றாரு. அதாவது லூக்கா பதிமூணு ஆறிலிருந்து ஒரு ஓமை சொல்றாரு. ஒரு தோட்டக்காரன் தன்னுடைய தோட்டத்திலே ஒரு அத்தி மரத்தை நடுகிறான். அது வேலைக்காரனை பார்த்து இந்த மரத்துக்கு பண்படுத்தி தண்ணீர் பாய்ச்சு என்று கட்டளை கொடுத்து விட்டு போகிறான். வெகு நாட்களாக அந்த மரத்தை அவர் தொடர்ந்து பார்க்கிறார், கனி எதுவும் காணவில்லை. ஒரு வருடம் பார்க்கிறார், ரெண்டு வருடம் பார்க்கிறார், மூணு வருடம் பார்க்கிறார், கனியை காணவில்லை. எந்த ஒரு கனியும் அதனிடத்தில் இல்லை. வேலைக்காரனை கூப்பிட்டு, என்னுடைய தோட்டத்தை சீர்கெடுக்கிறது, அதை வேரோடு பிடுங்கி போடு. அவருடைய ஊழியத்தையே கெடுக்கிறது, அவர் மகிமையை கெடுக்கிறது. இதை கண்ட பிதாவானவர் அதை பிடுங்கி போடு என்று சொல்லுகிறார். இதனால யோவான் பதினைந்து ரெண்டிலே என்னில் கனி கொடாதிருக்கிற செடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற மரத்துக்கு மேல் சுத்தப்படுத்தி நல்ல கனிகளை கொடுக்க அவர் ஆதரவு கொடுக்கிறார். நல்ல கனிகளை கொடாதிருக்கிற மரம் எதுவோ அதை அறுத்து போட கட்டளை இடுகிறார், வெட்டி போட சொல்லுகிறார். நான்காவதாக பார்ப்போமானால், என் பரமபிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடு பிடுங்கப்படும். மத்தேயு பதினைந்து பதிமூனில் பிதாவின் அழைப்பே இல்லாமல் அநேகர் வேதாகம கல்லூரி சர்டிபிகேட்டை வைத்தின்று ஊழியத்துக்கு வந்து விட்டார்கள். இவர்கள் தான் அநேகர் பெருகி விட்டார்கள். இவர்கள் சொல்கிறார், எங்கிட்ட சர்டிபிகேட் இருக்கு, நாங்க தான் ஊழியக்காரர்கள் என்று மாறு தட்டுகிறார்கள். இவர்களை பிதா அழைக்கவே இல்லையா? என் பரமபிதா நடாத நாற்றெல்லாம் வேரோடு பிடுங்கப்படும், இவரெல்லாம் பிடுங்கப்பட்டு போய் விடுவார்கள் என்று வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. இன்னும் ஊழியக்காரருக்கு அழைப்பு இருக்கும், ஆனா ஊழியக்காரர் பிள்ளைகளுக்கு அழைப்பு இருக்கிற பிள்ளைகளை தலைமுறை தலைமுறையாக அதே ஊழியத்திலே வளர்த்து விட்டு கொண்டு வருவார்கள். இதெல்லாம் தேவன் நட்டாத கொடிகள், இதெல்லாம் வேரோடு பிடுங்கி போடுவேன் என்று வேதாகமம் நமக்கு தெளிவிட்டு சொல்லுகிறது. தேவன் உங்களை அழைத்தால் நீங்கள் நல்ல கனிகளை கொடுங்கள். உங்கள் கனிகளை வைத்துதான் ஊழியக்காரர் நல்ல ஊழியக்காரர்களா கெட்ட ஊழியக்காரர்களா என்று அறிய முடியும் என்று வேதாகமம் சொல்லுகிறது. விசுவாசிகளே, நல்ல கனி கொடுக்கிற மரம் உள்ள சபை எதுவோ அந்த சபைக்கு நீங்கள் உட்புகுந்து அந்த சத்தியத்திலே நீங்கள் பலப்படுங்கள். இன்று அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள போதகர்களும் கள்ள அப்போஸ்தலரும் கள்ள சுவிசேஷரும் நிறைந்துள்ள காலமாய் இருக்கிறது. கண்ட கண்ட சத்தியத்தை நீங்கள் கேட்டு உங்களை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். பரலோகம் போகிறதா உங்களுடைய டார்கெட்டா இருக்கட்டும். நல்ல சத்தியத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்கள். ஆமேன், அல்லேலூயா.